தமிழ் வணக்கம். பாருங்கள், இப்போ நம்ம இன்னைக்கு தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். பாருங்கள், தக்காளி நம்ம தேவையான தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நமக்கு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். 2 ஸ்பூனு காஞ்ச மிளகாய்த்தூள், வெறும் தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான உப்பு, ஒரு கடுகளவு மஞ்சத்தூள், ஒரு கடுகளவு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். கடுகு மட்டும் போடுறோம், வேறு எதுவும் போடல. கடுகு மட்டும்தான் போடுறோம். கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு எவ்வளோ பொரிஞ்சோ அவ்வளவுக்கு நல்லாயிருக்கும். கடுகு பொரியுது பாருங்கள். கடுகு மூடி வச்சிடணும், இல்லாட்டி எல்லா கடுகு வெளியில் போயிடும். அதனால கடுகை மூடி வச்சிடணும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். எல்லா கடுகு பொரிஞ்சு பாருங்கள். இப்போ கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த தக்காளியை சேர்த்துக்கணும். அடுத்து இந்த மிளகாய் தூள் வந்து இதை சேர்த்துக்கணும். இப்போ இது வேகிறதுக்கு பாருங்கள், ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இவங்களை எல்லாரையும் ஒன்றா கிண்டி விட்டு அடுத்து பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் இதில் கொட்டிக்கிறோம். இவங்க எல்லாம் ஒன்றா அப்படியே கிண்டி விட்டு மூடிடுவோமே. பாருங்கள், தக்காளி நல்லா கொதிக்குது. நல்லா அந்த கொதித்து இந்த தண்ணியில் வேகட்டும். தண்ணி ஊற்றினா தான் சீக்கிரம் வேகும். அதனால் தண்ணியில் கொதித்து வச்சு வேக வச்சுருவோம். பாருங்கப்பா, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்து தண்ணி வற்றி பாருங்கள், தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி வைக்கணும், தக்காளி வேகிற அளவுக்கு தான் தண்ணி வைக்கணும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னமும் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுருவோம். பாருங்கப்பா, நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக ஒரு கடையில் போட்டுருவோமே. தொக்கெல்லாம் நல்லா ஒரு கடைஞ்சி விட்ருவோம். பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டோம். எண்ணெயெல்லாம் ரொம்ப எண்ணெய்க்கு பதில் தான் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். இது அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதை எடுத்துருவோமே. பாருங்கள், தக்காளி தொக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்குது. மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகம் போட்டு கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்குது. நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நிறுத்திடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் கூட போட்டிருக்கோம். இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். இப்போ பரிமாறுவோமே. பாருங்கப்பா, அருமையான சாப்பாடு பாருங்கள். இந்த தக்காளி தொக்கு, ஒரு முட்டை, ஒரு கொஞ்சம் சாம்பார், ஒரு இட்லி, வாழைத்தண்டு அடை பாருங்கள், பயிர். இதோட என்னப்பா சாப்பாடு வேணும்? காலை சாப்பாடு காலையில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் இந்த சாப்பாடு, ரொம்ப சிம்பிள்.
அருமையான சாப்பாடு. இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இட்லியாக சாப்பிடாம இப்படி மாற்றி சாப்பிட்டுக்கிறலாம் நம்ம. அருமையான சாப்பாடு, அருமையான தொக்கு, அருமையான தக்காளி தொக்கு செஞ்சுருக்கோம் பாருங்கள். அருமையான தொக்கு. இதை பாட்டி சாப்பாடு இப்படி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.